அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதியின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். என்ன அற்புதம்! கிதியோன் என்கிற ஒரு மனிதனை பார்த்து தேவ தூதன் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன அற்புதமான வார்த்தை பேசுகிறார். மீதியானர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமையாக்கி சிதறடித்து விட்டார்கள். தேவனே ஒப்பு கொடுத்து விட்டார் 7 வருஷம். ஏன்? அவர்கள் ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு தேவன் இல்லாத அந்நிய காரியத்தை பின்பற்றி போனார்கள். அதனால மீதியானர் கையில் ஒப்பு கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானர்கள் மிகவும் பரிதாபமான நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். இவர்கள் விதை விதைப்பார்கள், இவர்கள் ஆடு மாடு வளர்ப்பார்கள், அவர்கள் ஓட்டி கொண்டு போவார்கள், தானியத்தை அறுத்து கொண்டு போவார்கள். மீதியானருக்கு பயந்து கிதியோன் தானியத்தை கோதுமை தாளடித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு பயம், ஒரு கலக்கம். ஐயோ, இந்த தானியத்தை அடிக்கும்போது எடுத்து போயிடுவாங்களோ, என்னெல்லாம் கலங்கி சோர்ந்து, ஐயோ கஷ்டம். இவர்கள் விவசாயம் செய்து விளையும் தருவாயில் அவங்க கொண்டு போயிடுவாங்க. இந்த பரிதாபமான வேதனையான துயரமான நேரத்தில் இதயத்தில் பாரத்தோடு தாளடிக்கும் போது அவனை பார்த்து பராக்கிரமசாலியே கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொல்கிறார். நீங்களும் உலகத்தில் பயந்து உங்கள் வருமானமெல்லாம் மருத்துவமனைக்கு போய்விடுகிறது, பணமெல்லாம் வட்டிக்காரனுக்கு போய்விடுகிறது, இதெல்லாம் நீங்கள் கலங்கி நிற்கிறீர்களா? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணமெல்லாம் எங்கோ போகுதுன்னு நினைக்கிறீங்களா? வேண்டாம், அற்புதம் செய்வார். கடவுள் உங்க கூட இருக்கிறார். உங்கள் பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். அவர் சொன்னார் ஏசாயா 41:10, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலதுகரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்றார். உங்கள் பயத்தை இந்த வருஷத்தில் போக்குவார். இயேசுவிடத்தில் வாருங்கள், உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு இருந்து அற்புதங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே இந்த வருஷத்தில் ஒரு பெரிய காரியத்தை செய்து கண்ணீரை கட்டாயம் துடைப்பார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன் கூட இருக்கிறார். நீ மீதியானரை கண்டு பயப்பட வேண்டாம். கோதுமை அறுத்து வீட்டுக்கு கொண்டு போவாய். உன் குடும்பம், உன் பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாக இருப்பதற்கு ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். எல்லா நோய் நொடிகளுக்கு போகக்கூடிய பணத்தை எல்லாம் நிறுத்துவார், அற்புதம் செய்வார். அப்படியே நாம் அற்புதம் செய்ய ஒரு சிறு ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே, அவங்க கூட இரும், அவங்களை பராக்கிரமசாலியை மாற்றி விடுவீராக.
அவர்கள் மீதியானருக்கு பயந்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, இந்த வியாதிக்கு இவ்வளவு பணம் கட்ட வேண்டுமே, ஐயோ, இந்த வட்டி கடைக்காரர் இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய சம்பாத்தியமெல்லாம் நாசமாய் போய்விடுகிறது என்று கலங்கி நிற்கிறார்கள். கூட இருங்கப்பா, கூட இருங்க, கூட இருந்து ஆசீர்வதிங்க. இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் அவர்களுக்கு அப்புறப்படுத்தி ஒரு அற்புதம் இந்த வருஷம் செய்து கட்டாயம் அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.